ஹாய், நான் இன்றைக்கி செய்ய போகிறது VegetableFriedRice. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கேரட்டு, முட்டைக்கோஸு, கொடை மிளகா, பீன்ஸு, கொஞ்சமாக பூண்டு எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பாசுமதி ரைஸை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு டம்ளர் தண்ணின்ட்டு ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு அடுப்பை நிறுத்திட்டு சாதத்தை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடுங்க. ஃப்ளேம் வந்து ஹைலியே இருக்கட்டும். நறுக்கி வச்சுருக்க பூண்டை போட்டுடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேரட்டை அதோடு போட்டுடுங்க. நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா பீன்ஸை போடுங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா கொடமிளகாவை அதோட போட்டுருங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக முட்டைக்கோஸை போடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒயிட் பெப்பர் தூள் இருக்கும், வெள்ளை மிளகு தூள், அதை ஒரு டீஸ்பூன் எடுத்து இதோட கலந்துருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் செலரி சால்ட், அது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அந்த செலரி சால்ட்டை ஆட் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதோட சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க பாசுமதி ரைஸை அதோட கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா காய்கறியோட நல்லா வாணலில் அரிசி சாதம் உடையாமல் நம்ம கலந்து விடுங்க. அவ்வளோதான், சுவையான ஃபிரைட்ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதையும் தூவிடுங்க. போட்டு கலந்து விட்டிங்கன்னா சிம்பிளாக ஃபிரைட்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.